இந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய மகேந்திரன் எத்தனை பேருக்கு தெரியும்? சிபிஎம் மா மாவட்ட செயலாளர் இங்க ஈரோட்டில் இருக்கிற தெரியுமா? யாருக்காவது தெரியுமா தெரியாதா? ஈரோட்டு மாவட்ட செயலாளர் மகேந்திரன் சிபிஎம் மாவட்ட செயலாளர். இங்க இருக்கவங்க தெரியுங்களா? யாராவது தெரியுங்களா? தெரியும், தெரியலன்னு சொல்லுங்க. Good good. அவர்தான் திருமாவளவனை அணுகி அன்றைக்கு இரண்டாயிரத்தி எட்டிலே இருக்கின்ற கருணாநிதியினுடைய முதல்வர் ஆட்சியை அணுகுகிறார். மகேந்திரன் அவர்கள் சொல்கிறார் திருமாவளவன் இடத்திலே, இருவரும் செல்கின்றார்கள் கருணாநிதி இடத்திலே, ஐயா இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது, இது அந்த அருந்ததியர்களுக்கு ஒரு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வேண்டும், அதை நீங்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது கருணாநிதி அவர்கள் சொல்கிறார்கள், இதை செய்ய வேண்டுமா என்று சொல்லியிருக்கிறார். ஆம், செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பதை கிரிமினல் மைண்ட் திருமாவளவனுக்கு உண்டு, அதை நீங்களே முடிவு செஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டார். நான் கதிரவன்ட்ட போறேன், அவர்கிட்ட பணம் கேட்க போறேன், ஏதாவது இருக்கிறத கொடுங்கன்னு செந்தில்குமார் சொல்லுவாரு. இல்ல கொடுக்க வேணான்னு சொல்றதுக்காக என்ன செந்தில்குமார் கதிரவன்ட்ட அழைச்சிட்டு போவாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி கருணாநிதியிடம் இரண்டாயிரத்தி எட்டிலே முடிவெடுக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பிரகடனப்படுத்தி இருக்கிறது. அது சற்று தோய்வாக இருந்தது. அதிலே இன்றைக்கு முக்கியமான ஒரு கதாநாயகன் யார் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் கதிரவன் தான். வேற எந்த மானா பயனும் இதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கல. ஐயா ஐயா கொஞ்சம் பிளீஸ். இந்த உள்ஒதுக்கீடை எதிர்த்து தமிழ்நாட்டில் எந்த மானா பயனும் இதை எதிர்க்கல. அவருடைய பொருளாதார நிலை தெரியும், அவருடைய குடும்ப நிலை தெரியும், அவருக்கு யாரும் உதவி செய்யவில்லை. இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி முதலிலே உயர் நீதிமன்றத்திலே போகிறார், பிடிவாதமாக உச்ச நீதிமன்றத்திலே போகிறார். அங்கே கிடப்பில் போடப்பட்டு நாய் மாதிரி அழைத்தார். எனக்கு நன்றாக தெரியும். இது ரத்து செய்ய வேண்டும், இது பிற்காலத்திலே ஒரு சிங்கத்தின் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக நாங்கள் எல்லாம் மாறிவிடுவோம் என்று சொல்லி மிகவும் தன்னை அழித்துக் கொண்டவர். மெய்யாக சொல்கிறேன், இன்றைக்கு பேருந்திலே வந்தாரா, ரயிலிலே வந்தாரா, கட்டணம் வைத்திருக்கிறாரா தெரியாது, அழிந்து போனவர். ஆக இந்த கதாநாயகன் நான் முக்கியமாக யார் வர வேண்டும் வர வேண்டாம் என்று இருந்தாலும் கூட பேராசிரியர் கதிரவன் அவர்கள் பங்கெடுத்திருப்பதிலும் அவர் மத்தியிலே இந்த உண்மையை சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த உள்ஒதுக்கீட்டிற்கு இங்கே சொல்கிறீர்கள், கருணாநிதி சொல்கிறீர்கள், சத்தியவாணி சொல்கிறீர்கள், போய் அவரிடம் காலில் விழுந்தது யார்? கருணாநிதியிடம் இப்படிப்பட்ட நிகழ்வை சொன்னது யார்? கேட்டது யார்? திருமாவளவன். அதே திருமாவளவன் தான் இன்றைக்கு சீராய்வு மணி போட்டார் என்று சொல்லி இருக்கின்றார்.
தினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே.